Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 BM 3497 Ashok Leyland Dost 4 bolt வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி வந்து 2020 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். BS6, Dharmapuri நம்பரில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 21 மாதமும் இன்சூரன்ஸ் 8 மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. NOC கையில் இருக்குது. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி CC எடுத்து கொடுத்துருவாங்க. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. பெயிண்டிங்கெல்லாம் பக்கா ஃபினிஷிங்காக இருக்குது. 4 டயருமே வண்டியில் புதுசாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. வண்டியில் 4 டயருமே புதுசு, ரெக்கார்டும் ஃப்ரெஷ்ஷாக வந்துடுது. உங்களுக்கு எந்த வித செலவுமே இருக்காது. வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டியை நடந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நம்ம கொடுக்குற வண்டியெல்லாம் தெளிவாக இருக்கும். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டியும் நல்லா பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. சைடு ஆங்கிலெல்லாம் புதுசாக இரும்பு நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே பிடிச்சா எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த அசோக் லேலண்ட் தோஸ்த் வண்டியோட ரேட்டு வந்து 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் 10-20 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 6 லட்ச ரூபாய்க்கு முன்ன பின்ன ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே இந்த வண்டிக்கு நம்ம வாங்கி கொடுத்துருவோம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. இன்சைடும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடும் பக்கா கிளாரிட்டியாகவே இருக்குது. ஒன்றுமே குறை சொல்கிற அளவுக்கு இருக்காது. நீங்கள் ஓட்டி பார்த்தா திருப்தியாக இருக்கும். அந்தளவுக்கு வண்டியும் தெளிவாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 77,600 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். வந்து ட்ரையல் பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். 2020 மாடல், ஒரே ஒரு ஓனர், BS6, 4 bolt வண்டி, கட்டு டைப்பு, ஸ்ட்ராங்கு. 22 21 மாதம் எஃப்சியும் 8 மாதம் இன்சூரன்ஸும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. 4 டயர் புதுசு, சைடு ஆங்கிள் எல்லாம் புதுசு. வண்டியோட ரேட்டு 7 லட்சம். நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 6 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அசோக் லேலண்ட் தோஸ்து சிங்கிள் ஓனரில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.